வணக்கம். விஜய் வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டம் கூட்டினார். அந்த கூட்டத்தில் வந்து எல்லாருமே போட்ட ஒரு தீர்மானம் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு போட்டாங்க. அப்படின்னா அவங்க கூட கூட்டணி யாரு கூடயும் கூட்டணி வைக்க விரும்பலை, அவங்க தலைமையில் கூட்டணியை அமைக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. அதிமுக பாஜக இவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, விஜய் கூட்டணிக்குள்ளே வந்துடுவார், விஜய் கூட்டணிக்குள்ளே வந்தோம்னா நம்ம வலுவாகிடுவோம், நம்ம வலுவாயிட்டோம்னா நம்மளை வந்து யாரும் ஜெயிக்க முடியாது, திரும்பவும் எடப்பாடி பழனிசாமியை நம்ம முதலமைச்சர் ஆக்கலாம் ஆயிடலாம் அப்படின்னு அவரும் நினைக்க ஆரம்பித்தார். திமுகவுக்கு வலுவான ஒரு எதிர்கட்சியாக இருக்கும், வலுவான ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டை வந்து தேர்தலில் கொடுக்க முடியும் விஜய் நம்மளோட கூட்டணி வச்சா அப்படின்னு சொல்லி பாஜகவும் நம்பினாங்க. கரூர் சம்பவம் ஒன்று நடந்துச்சு, அதுக்கு வந்து திமுக தான் காரணம், சரியான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. அது போல் பார்த்திங்கன்னா வாலண்டியாக அதிமுக எடப்பாடி பழனிசாமி கூட வாலண்டியாக வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணார், பாஜகவும் சப்போர்ட் பண்ணுச்சு. நீங்கள் வந்து இவங்க வந்து காவல்துறையை வச்சு சிறப்பு விசாரணையெல்லாம் பண்ணாங்க. ஆனாலும் அதெல்லாம் தேவையில்லை, சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லி சிபிஐக்கு மாற்றி இப்போ அந்த விசாரணையை வந்து தள்ளி போயிடுச்சு. சரி, இதுக்கு இடையில வந்து விஜயும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டார். அந்த பாதிக்கப்பட்ட இறந்து போனவங்களுடைய குடும்பத்தெல்லாம் சென்னைக்கு வர வச்சு அவங்களுக்கெல்லாம் பேசிட்டார். 20 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்துட்டாரு. அவங்களும் நார்மல் ஆகிட்டாங்க. விஜய் மேலே அந்த எந்த தப்பும் இல்லை அப்படின்ட்டாங்க. இது வந்து திமுகவுக்கு எதிர்ப்பாக கொண்டு போனாங்க. இந்த சம்பவத்தையே திமுகவுக்கு எதிர்ப்பாக எடப்பாடி பழனிசாமி பாஜக தவெக கூட கொண்டு போகல, இவங்க ரெண்டு பேரும் தான் கொண்டு போனாங்க. காரணம் வந்து விஜய் நம்ம கூட கூட்டணி வருவார், விஜய் நம்ம கூட கூட்டணி வந்தார்னா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இந்த சம்பவமே நடந்தது செந்தில் பாலாஜினால தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுக்கு வச்சாங்க. இவங்கெல்லாம் ஆதரிக்கிறத பார்த்தா செந்தில் பாலாஜி செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, அதிமுகவில் யாரோ செஞ்சிருக்கலாம், பாஜகவில் யாரோ செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து மக்கள் மத்தியில் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு ஆதரவை வந்து இவங்க கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து விஜய் ஒரு விஷயத்த சொல்லிட்டார் சிறப்பு பொதுக்குழுவில், நான் முதலமைச்சர் வேட்பாளர், என்னைய முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் ஏற்றுக்கிறா இருந்தால் அதிமுகவோட கூட்டணி வைக்க தயார், அதிமுகவாக இருந்தாலும் சரி பாஜகவாக இருந்தாலும் சரி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த இதில் இது பண்ணிட்டாங்க. இது டெல்லி தலைமைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உறுத்தலாயிடுச்சு. என்னடா இது, விஜய் வரேன்னு சொன்னார், கடைசி வரைக்கும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொன்னோம். எடப்பாடி பழனிசாமியும் பேச்சுவார்த்தை நடத்தினார். விஜய் ஒத்து வரலைன்னு சொல்கிறாங்க, ஏன் ஒத்து வர மாட்டேங்கிறாரு? இப்போ தானே கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் தனியாக எப்படி இது பண்ணுவார்? அவரோட கூட்டணி வைக்க எந்த கட்சி வந்து கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட்டெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. இங்கே தான் எடப்பாடி பழனிசாமி தான் இங்கே கட்சியை வலுப்படுத்தாமல் பலகீனப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஓபிஎஸ்ஸை தனியாக தள்ளி விட்டார். ஓபிஎஸ் எங்கே போவார்? அவர் டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன் இவங்க எல்லாமே யாருக்கிட்ட போவாங்க? விஜய்கிட்ட தான் போய் நிற்பாங்க. திமுக கிட்ட போக மாட்டாங்க. ஆனால் விஜய்கிட்ட போய் நிற்பாங்க. விஜய் வந்து சேர்த்துக்குவார். விஜய் தேர்தல் சமயத்தில் இவங்களோட ஆதரவு தென் மாவட்டங்கள் கொங்கு பெல்ட்டில் விஜய் ஆதிக்கம் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலைக்கும் ஆகலை. அதனால பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஒருவேளை செங்கோட்டையனுக்கும் இந்த ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இந்த கூட்டணிக்கும் சப்போர்ட்டாக இல்லை நேரடியாகவோ விஜய்க்கும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வலுவான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக வந்து உட்காந்துரும். இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் பயம் இருக்குது. இன்னும் தேர்தலுக்கு 6 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே என்ன வேணாலும் மாற்றங்கள் நடக்கலாம். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் வருவாரா, இறங்கி வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு வருவாரா? ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பாஜகவில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து என்டிஏ கூட்டணியில் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தலைவர் அப்படின்னா, முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிறத நாங்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இப்போ போய் நாங்கள் விஜயை மாற்றி அனௌன்ஸ் பண்ண முடியுமா? விஜய் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டார். அப்படி ஒருவேளை வந்து வைக்கிறாரு அப்படின்னாலும் இந்த தவெக கூட்டணியில் வந்து விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியில் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து ஒரு இன்னும் வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கலை. மக்கள் செல்வாக்கு இருக்குது, மகளிரும் சரி இளைஞர் பட்டாளமும் சரி அவருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாஜகவுக்கு நல்லா தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்லா தெரியும். ஆனால் அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த கூட்டணி கட்சியிலும் இது வரைக்குமே இது பண்ணலை. அதே சமயத்தில் அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த கட்சியுமே பெருசாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தலை. இதில் வந்து பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அவர் கேட்டிருக்க தொகுதிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 சீட்டு கேட்டிருக்கிறாரு. ஒரு ராஜ்யசபா சீட்டுமே கேட்டிருக்காரு அன்புமணி. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அன்புமணி ராமதாஸ்கிட்ட பேசிட்டோம், பேச்சுவார்த்தை முடிச்சிட்டோம். அப்பா மகன் 2 பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது. 2 பேருமே சேர்ந்தாதான் ஒரு முழுமையான பாமக. அந்த பாமகவில் ஒரு பிரிவு இருக்குது. ஒரு பிரிவிட்ட நாங்கள் பேசிட்டோம், இன்னொரு பிரிவிட்ட நீங்கள் பேசுங்க. அவர் வந்து அன்புமணி 15 தொகுதி கேட்குறாரு, அதே சமயத்தில் ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்குறாரு. இந்த 15 தொகுதி ப்ளஸ் ராஜ்யசபா சீட்டு நீங்கள் கொடுத்துடணும். அதை தாண்டி இப்போ வந்து ராமதாஸையும் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா, ராமதாஸ் கையில் ஒரு பாமக இருக்குது, அவர் பின்னாடி சில வேட்பாளர்கள் இருக்காங்க, சில தொண்டர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துங்க. அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் அவங்கள கூட்டணிக்குள்ளே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டு வாங்கினாங்க? 23 அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இப்போ இவர் மட்டும் அன்புமணி மட்டும் ஒரு 15 சீட்டு கேட்குறாரு அப்படின்னா ராமதாஸ் வந்து குறைச்சி வாங்கிக்குவாரா? அன்புமணிக்கு 15 கொடுத்துருக்கீங்கல்ல, அப்போ அவன் வச்சுருக்கிறது தான் உண்மையான பாமகவா? நான் பாமகவை நிறுவனவன், ஏன்னா எனக்கும் அட்லீஸ்ட் ஒரு 15 கொடுங்க, ஈக்குவலாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கணக்கு கால்குலேஷன் போட்டு பார்த்தா 30 தொகுதி ஆகிடுது. எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதே போல் வந்து நீங்கள் அன்புமணிக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்க அப்படின்னு ராமதாஸ் கண்டிப்பாக கேட்பார்ல. அப்படி கேட்டார்னா அவர் யாருக்கு கொடுப்பார்? ஸ்ரீகாந்திக்கு தான் கொடுப்பார், அவர் மகளுக்கு தான் கொடுப்பார். எப்படி ஒரு மகனை வந்து ராஜ்யசபை எம்பி ஆக்குனாரோ, அதே போல் அமைச்சராக்குனாரோ, அதே போல் அவருடைய மகளையும் இப்போ அம்மா ஆக்குறதுக்கான ஒரு முயற்சியை அவர் எடுக்கிறார். ஆனால் இதுக்கிடையில் வந்து ராமதாஸ்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி கையில் கொடுத்துட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன எதிர்பார்க்குறாருன்னா, பாமகலாம் அப்படி ஓரம் தள்ளி வைங்க, விஜய் வந்து கூட்டணிகளை கொண்டு வாங்க. அவங்க வந்து சிறப்பு பொதுக்குழு போட்டாங்க, அந்த கூட்டத்தில் வந்து தீர்மானம் போட்டாங்க, கூட்டணியை முடிவு எடுக்கிறது அதிகாரம் ஃபுல்லாக விஜய் கையில் தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் தேர்தலுக்கு 6 மாதம் இருக்குது. விஜய் கையில் அதிகாரம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அவர் என்ன வேணாலும் முடிவை மாற்றி எடுக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுங்க. எப்படி நீங்கள் வந்து அதை உருவாக்காமல் இருக்கிறீங்க? விஜய்க்கு வந்து ஒரு வலுவான ஒரு அட்டாக் கொடுத்தீங்க அப்படின்னா, ஒரு பயம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளோட கூட்டணி வைக்கிறதுக்கான வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. இதனால என்ன செய்கிறாங்க, ஒரு வழக்கறிஞர் மூலமாக டெல்லியிலேருந்து நல்லா தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞர் மூலமாக வந்து விஜய்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க பாஜக தரப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக தான் நமக்கு பொது எதிரி, திமுக எதிர்க்கிற எல்லாருமே ஒருங்கிணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அந்த வழக்கறிஞர் விஜயோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. விஜயை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தலில் அவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது. 2026 அவர் ஆக முடியாது. ஒருவேளை அதிர்ஷ்டம் இருந்தால் ஆனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கும் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவரால் கூட்டணியை உருவாக்க முடியும், கூட்டணியை அமைக்க முடியும், கண்டிப்பாக கூட்டணி அமையும். அமைஞ்சு அவங்க ஒரு வேளை வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், வியப்பு தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அவருடைய எய்ம் வந்து 2026 கிடையாது. 2026 தேர்தலில் தனியாக சந்திக்கணும், தேர்தலை தனியாக சந்திக்கணும், தன்னுடைய மக்களோட செல்வாக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் மட்டும்தான் விஜய் இன்னும் இருந்துகிட்டே இருக்கிறார். 2031 தான் அவருடைய இலக்கு. 2031 தான் அவர் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அது வரைக்கும் கட்சி பயணம் அந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும், தேர்தலை சந்திக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த நிர்வாகிகள், பூத் கமிட்டிகள் இதெல்லாம் பற்றி இந்த 2026 தேர்தலில் அவர் பெருசாக கண்டுக்கல. முடிஞ்ச அளவுக்கு அமைப்பாங்க, அமையலைனாலும் பிரச்சனை கிடையாது. இந்த 2026 தேர்தலில் சட்ட ரீதியாக, அரசியல் ரீதியாக நம்ம தேர்தலை சந்திக்கிறோம், அவ்வளோதான். முதலமைச்சர் வேட்பாளர்னு விஜயை வந்து சொல்லி களத்தில் இறங்குறோம். யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத சொல்லி தான் இறங்க போகிறோம் விஜய். அதையும் விஜய் வந்து சொல்லிட்டார், 234 தொகுதிகளில் நிற்கிற வேட்பாளர்கள் எல்லாமே விஜய் தான் அப்படிங்கிறதையும் உறுதியாக சொன்னார். நான் யாரை வேணாலும் வேட்பாளர்ன்றோம், அது விஜய் நினச்சி நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னார். இதனால வந்து என்னென்னா பாஜக அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகும். விஜய் வந்து நிறைய ஓட்டுகளை வந்து சிதறடிக்கிறாரு, அதிமுக ஓட்டுகளை பறிக்கிறார். அதிமுக உட்கட்சி பிரச்சனையிலும் சரி, முக்கியமான தலைவர்கள் எல்லாமே பிரிஞ்சு கிடக்கிறதுனால பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதிமுக ஓட்டுகள் செதறும் அப்படிங்கிற ஒரு பயம் பாஜகவுக்கு இருக்குது. தவெகவை எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மெனக்கட்டுறாங்க. இது வெளியே உட்காந்து எடப்பாடி பழனிசாமி வேடிக்கை தான் பார்க்குறாரு. எடப்பாடி பழனிசாமி முயற்சி செஞ்சார் அவர் பையன் மிதுன் மூலமாக. ஆனால் பெருசாக வந்து ஒன்றுமே நடக்கலை. விஜய் வந்து அதை பற்றி கவலையே படலை. கூட்டணி அப்படிங்கிற பேசி வராதிங்க, நீங்கள் 117 சீட்டு கொடுத்தா கூட வேணாம், பாதிக்கு பாதி சீட்டு வாங்கிட்டு கூட நான் நிற்க உங்கள் கூட தயாராக இல்லை, நான் தனித்து போட்டி போட போகிறேன், என் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகும், கூட்டணி ஆட்சி தான் நாங்கள் அமைப்போம் அப்படிங்கிற ஒரு இதை சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் சரி பாஜகவும் சரி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத பற்றி சொல்லலை. ஆனால் விஜய்க்கு வந்து துணை முதலமைச்சர் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஏற்றுக்க அவர் தயாராக இல்லை. அவர் முதலமைச்சராக இருக்கிற தயாராக இருக்கிறாரு, துணை முதலமைச்சர் பதவி எனக்கு வேணாம், வேணாம், ஒரு வேளை எடப்பாடி பழனிசாமி எடுத்துகிட்டு வரட்டும், எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சராக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் விஜய் தரப்புலையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. வழக்கறிஞர் மூலமாக பேச்சுவார்த்தை நடக்குது.
ஆனால் இது வந்து பெரிய அளவில் வந்து விஜய் வந்து எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. விஜயை பொறுத்த வரைக்கும் தேர்தலை தனியாக தான் சந்திக்க போகிறாரு. அவர் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகுது. ரொம்ப சைலண்ட்டாக உருவாகிட்டு இருக்குது. டிடிவி தினகரன் கூட ஒரு 60 சீட்டு கேட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. 60 சீட்டெல்லாம் கொடுப்பாரான்னு கேட்டால் கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார். விஜய் கொடுப்பார், ஓபிஎஸ்எம் டிடிவி தினகரன் அதை பிரிச்சுவாங்க. செங்கோட்டையன் கூட பிரிச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆளுக்கு 20 25 தொகுதிகளை வந்து பிரிச்சுக்கிட்டு அங்கங்கே அவர் ஆதரவாளர் நிப்பாட்டி விஜயோட சப்போர்ட்டோட நின்று ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்க என்ன அதிமுக கைப்பற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை கூட உருவாயிடும். விஜய் தலைமையில் அவங்க நிற்க மாட்டாங்க. செங்கோட்டையனும் சரி ஓபிஎஸும் சரி சுயேட்சையாக கூட நிற்பாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா இல்லை அம்மா மக்கள் முன்னேற்றத்தோட கூட்டணி வச்சு அவங்களுடைய குக்கர் சின்னத்தில் கூட நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி, மெகா கூட்டணி உருவாகுது. இதை பாஜக விரும்பலை. எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் வந்துருச்சு. நம்ம தேர்தலை சந்திக்கும் போது இவ்வளோ பஞ்சாயத்தெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கார். இந்த வழக்கறிஞர் தான் டெல்லியிலேருந்து வந்திருக்கிற வழக்கறிஞர்கள். அவங்க டீம் வந்து விஜயோட பேச்சுவார்த்தை பண்ணி ஏதாவது சுமூகமாக இந்த கூட்டணியை உருவாக்குறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் விஜய் சம்மதிக்க மாட்டார் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தவெக தரப்புலன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன பாஜக என்ன உருட்டல் மிரட்டல் எது வேணாலும் பண்ணாலும் விஜய் அவர் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவார் அப்படின்னு சொல்லி தவெக தரப்பில் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாஜக திமுக ஒரு சைடு அட்டாக் பண்ணி ஆகணும், தவெக ஒரு சைடு அட்டாக் பண்ணி ஆகணும், அமலாக்கத்துறை அந்த துறை இந்த துறைன்னு சொல்லி அட்டாக் பண்ணால் கண்டிப்பாக விஜய்க்கு மாஸ் தான் ஆகும். விஜய்க்கு வந்து எதிர்ப்பு அதிகமாகாது, ஆதரவு அதிகமாகும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் போட்டு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.